ஆண்டவர் ஒரு வார்த்தையை உங்களோடு பேச சொன்னார். அது அவர் சொன்ன வார்த்தை. இது ஒரு தியானமும் அல்ல, இது ஒரு செய்தியும் அல்ல, இது ஒரு தீர்க்க தரிசனமான வார்த்தை. இந்த தீர்க்க தரிசனமான வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் பளிச்சிட்டு அப்படி நடைபெற போகிறது. வாசிக்கலாம். எஸ்தர் 8வது அதிகாரம் 16வது வசனம். இவ்விதமாய் யூதருக்கு வெளிச்சமும் மகிழ்ச்சியும் களிப்பும் கனமும் உண்டாயிற்று. இப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு ஒரு காரியத்தை உண்டு பண்ண போகிறார். அவர் இந்த நாளில் இந்த ஆராதனை நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒன்று உண்டு பண்ண போகிறாராம். அது என்னன்னா, ஒரு வெளிச்சத்தை கொடுப்பார். ரெண்டாவது மகிழ்ச்சி, களிப்பு, கடைசியாக அவர் உங்களை கனப்படுத்த போகிறார். நல்லா ஒன்று புரிந்து கொள்ளுங்க. கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை வெளிச்சமாக வைக்கவும், இருளின் வல்லமைகளை கட்டப்படாதபடி இருளின் சாம்ராஜ்யத்திலிருந்து வெளியே கொண்டு வரத்தான் இந்த இயேசுவே இந்த உலகத்திற்கு வந்தார். இந்த இயேசு தன் ஊழியத்தை ஆரம்பித்த உடனே அவர் செய்த முதல் பிரசங்கம், அதாவது பரலோகராஜ்யம் சமீபத்தை ஆயிற்று. அதுக்கு முன்பாக சொல்ற, இருளில் உள்ள ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இயேசு இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்காது, களிப்பு இருக்காது, ஏன் கனமே இருக்காதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இயேசு ரொம்ப முக்கியம். அவரை விட்டுறாதீங்க. அவரை விட்டுட்டு நீங்கள் எதுவுமே செஞ்சிடாதீங்க. அவர் இல்லாமல் நீங்கள் எதை செய்தாலும் ஆனால் செய்வீங்க, ஆனால் அதில் ஒரு மகிழ்ச்சி இருக்காது, அதில் ஒரு களிப்பு இருக்காது, அது உங்களை கனப்படுத்திடாது. எல்லாரும் பாராட்டுவாங்க, செஞ்சாங்க அவ்வளோதான். ஆனால் இயேசுவோடு இணைந்து செய்யும்போது தான் அதில் ஒரு பெரிய மாற்றத்தை பரலோகம் நமக்கு தருங்க. அதனால தான் நம்ம எல்லாருடைய ஆலோசனை கேட்போம், நல்லது தான். ஆனால் அந்த ஆலோசனை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் அது இருக்கான்ட்டு கண்டுபிடிங்க. அதுதான் உங்களை மகிழ்ச்சியாக்கும்.